நடுவண் அரசு உ.வே.ச. அவர்களின் தமிழ்த் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு எது? பி. 2006. பொங்கல் புது நாளின் மாண்பினை எந்த இதழ் மூலம் அண்ணா விளக்கினார்? சி. காஞ்சி. கவிஞர் மு. மேத்தாவுக்கு சாகித்ய அகாதமி விருது எந்த நூலுக்காக வழங்கப்பட்டது? பி. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. வாணியம் செய்வதற்கு வாணிகப் பேணிப் பிறவும் தமபோல் செயின் திருக்குறள் உணர்த்தும் கருத்து? டி. நேர்மை. தேடு வினைமுற்று சொல் எது? பி. தேடினார். டாக்டர் ரா. பி. சேதுப்பிள்ளை எழுதிய ஆய்வு நூல் எது? டி. ஊரும் பேரும். தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தைச் சார்ந்தது? ஏ. தூத்துக்குடி. பண்டை காலத்தில் யோகம் பயின்று வரும் அறிவு நிரம்பியவர் யார்? சி. சித்தர்கள். குறில் நெடில் மாற்றம் தவறான இணையை கண்டறிக. ஏ. புகழ் திகழ். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு கூறுக. வெறு வெரு. சி. அச்சம் வெறுப்பு. சூழியல் வின்சோன் பாராட்டிய தமிழறிஞர் யார்? ஏ. உ.வே.ச. குறில் நெடில் பிழையற்ற தொடரை தேர்ந்தெடு. சி. பள்ளிக்கூடம் அருகில் உள்ளது. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிக. பணம். பி. காசு அம்பு. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. நடு நாடு. சி. ஊன்று விரும்பு. புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் யார்? டி. உ.வே.ச. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. உரி உரி. ஏ. கழற்று தூக்கு. குறில் நெடில் பொருள் வேறுபாடு அறிக. கொடை கோடை.
பி. ஈகை வெயில் காலம். தமிழ்மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரை எழுதியவர் யார்? ஏ. சி. இலக்குவாணர். குறில் நெடில் மாற்றமறிந்து பொருள் வேறுபாடு அறிக. பழம் பாலம். பி. வலிமை ஆற்றுப்பாலம். தமிழ் விடு தூது என்னும் சிற்றிலக்கிய மாலை 1930இல் முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? சி. உ. வே. சா. நடனக்கலையில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட திருநங்கை யார்? ஏ. நார்த்தகி நடராஜ். உழவர் பாட்டு என்று அழைக்கப்படும் நாட்டுப்புற பாட்டு எது? பி. பள்ளுப்பாட்டு. வரதன் என்ற இயற்பெயரை கொண்டவர் யார்? ஏ. காளமேகப் புலவர். மரமும் பழைய குடையும் ஆசிரியர் யார்? சி. அழகிய சொக்கநாத புலவர். நீலப்பொய்கையின் மிதந்திடும் தங்கத் தோணிகள் இக்கூற்று யாருடையது? பி. அர்ச்சுனன். கட்டளைத் தொடர் அல்லாத ஒன்றை கண்டறிக. ஏ. அரசு ஆணை பிறப்பித்தது. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. 5 மாடுகள் மேய்ந்தன. ஏ. எத்தனை மாடுகள் மேய்ந்தன? ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டு எது? சி. கிபி 1730. தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள் எது? டி. இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. நம்மாழ்வார் பிறந்த இடமான குருகூர் பழம்பெயரை துறந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஏ. ஆழ்வார் திருநகரி. மோனைத்தொடை எத்தனை வகைப்படும்? டி. 8. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் யார்? பி. பாரதிதாசன். திருக்குறள் முதல் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு எது?
ஏ 1812. திருமணம் செல்வ கேசவராயரால் தமிழுக்கு கதியாவார் இருவர் என்று குறிப்பிடப்படுபவர்கள் யார்? ஏ கம்பர், திருவள்ளுவர். மரபு பிழைகள் அற்ற தொடரை குறிப்பிடுக. ஏ கூகை குழறும். குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தாத சொல் கண்டறிக. சி பசு. மூன்றடி சிற்றலையும் ஆறடி பேரலையும் கொண்ட அகற்பாக்களிலான நூல் எது? ஏ ஐங்குறுநூறு.